கிளாஸில் படிக்க போகிற டாபிக் வந்து ஆர்டிகல்ஸ். ஆர்டிகல்ஸ் அப்படின்னா பெயர் சொற்குறிகள் அப்படின்னு அர்த்தம். அதாவது இங்கிலீஷில் நிறைய பெயர் சொற்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம். அ போடுவோம், ஆன் போடுவோம், த போடுவோம். இப்போ வந்து எந்தெந்த பெயர் சொற்களுக்கு அ முன்னாடி போடணும், எந்தெந்த பெயர் சொற்களுக்கு ஆன் யூஸ் பண்ணணும், எந்த பெயர் சொல்லுக்கு த யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம இன்ஷால்லா இன்றைக்கி கிளாஸில் பார்ப்போம். எக்ஸாம்பிள்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சில இதுக்கு நம்ம an apple, an umbrella, an axe அப்படின்னு சொல்லுவோம். சில வேர்ட்ஸுக்கு அ ட்ரீ, அ டக் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம்? ஏன் சில வார்த்தைகளுக்கு நம்ம ஆன் யூஸ் பண்ணுறோம், ஏன் சில வார்த்தைகளுக்கு அ யூஸ் பண்ணுறோம், எங்கெங்கெல்லாம் நம்ம அது யூஸ் பண்ணணும் அப்படின்னு இன்ஷால்லா பார்ப்போம். இங்கிலீஷில் 26 லெட்டர்ஸ் இருக்குது. 26 லெட்டர்ஸில் 5 லெட்டர்ஸை நம்ம வவல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வவல்ஸ் என்னென்ன அப்படின்னா AEIOU, AEIOU இந்த லெட்டர்ஸை நம்ம வந்து வவல்ஸ்ன்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் அதிகமான வேர்ட்ஸ் 80 to 90% words கண்டிப்பாக வவல்ஸ் அதில் இருக்கும். சென்டரில் இருக்கலாம், மிடில் ஆர் ஃப்ரண்ட் பேக்கில் லாஸ்ட் லெட்டராக கூட இருக்கலாம். கண்டிப்பாக வந்து வவல்ஸ் கண்டிப்பாக இருக்கும் 80 to 90% வேர்ட்ஸில். ரொம்ப ஃபியூ வேர்ட்ஸ் தான் வவல்ஸ் இல்லாமல் இருக்கும். ஓகே, கான்சனன்ட்ஸ் அப்படின்னா இந்த வவல்ஸ் இருக்குல்ல, அதை தவிர்த்து உள்ள எல்லா லெட்டர்ஸுமே கான்சனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் BCDF GHJKLM NPQRSTVXZ இதெல்லாம் நம்ம வந்து கான்சனன்ட் சொல்லுவோம். எது நம்ம வவல்ஸ்ன்னு சொல்லுவோம்னா AEIOU. இந்த வவல்ஸ் இருக்குல்ல, AEIOU, அந்த வவல்ஸ் கண்டெயின் பண்ணுற அந்த நேம் இருக்குதுல்ல, அதாவது வவல்ஸை வந்து ஃபஸ்ட் லெட்டராக கொண்ட ஒரு பெயர் சொல். For example apple, orange, eagle, ice cream, egg, umbrella, இந்த மாதிரி பெயர் சொற்களுக்கு எதுக்கு முன்னாடி AEIOUங்கிற வவல்ஸாட அது ஸ்டார்ட் ஆகுதுனாலே அதுக்கு முன்னாடி நம்ம ஆன் சேர்ப்போம். கான்சனன்ட்ஸ் அப்படின்னா இந்த வவல்ஸை தவிர்த்துள்ள எல்லா லெட்டர்ஸுமே கான்சனன்ட்ஸ். இந்த லெட்டர்ஸில் ஸ்டார்ட் ஆகிற வேர்டுகளை ஃபார் எக்ஸாம்பிள் பிக்கு வந்து பேர்ட், சிக்கு வந்து car, D duck, F feather, இந்த மாதிரி என்ன பெயர் சொல்லாக இருந்தாலும் அது வந்து BCDF like வவல்ஸை தவிர்த்து இருந்தால் அதுக்கு முன்னாடி நம்ம அ சேர்ப்போம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், he is an Indian. Indian வந்து ஐயில் ஆரம்பிக்குது, it's a vowel word. So நம்ம என்ன சேர்க்குறோம் முன்னாடி? An. He is an Indian. Next, this is an umbrella. யூவில் ஆரம்பிக்கிறனால umbrella. It is a word that contains the vowel as first letter. அதாவது வவலை வந்து ஃபஸ்ட் லெட்டராக வச்சனால this is an umbrella. This is an egg. இது ஒரு முட்டை. I saw an eagle. நான் ஒரு பருந்தை பார்த்தேன். ஈகிள் ஈல ஆரம்பிக்கிறனால an. My father is an engineer. என்னுடைய தகப்பனார் ஒரு பொறியாளர். இன்ஜினியர் ஈல ஆரம்பிக்கிறனால ஆன் சேர்க்குறோம். ஓகே, நெக்ஸ்ட் கான்சனன்ஸ் அப்படின்னா ஏஇஐஓயூவை தவிர்த்து மற்ற லெட்டர்ஸ் தான் கான்சனன்ஸ். அந்த கான்சனன்ஸ் ஆரம்பிக்கிற அந்த வேர்டுக்கு முன்னாடி நம்ம என்ன சேர்க்கணும்? அ சேர்க்கணும். This is a bed. இது ஒரு bed. The national animal of our country is a tiger. நம்ம நாட்டுடைய தேசிய விலங்கு tiger. He is a doctor. அவர் ஒரு மருத்துவர். I am a student. நான் ஒரு மாணவன் ஆர் மாணவி. ஸ்டூடெண்ட் வந்து போத் ஜெண்டருக்குமே பொருந்தும். Hasmiya is a teacher. Hasmiya ஒரு ஆசிரியை. இதில் வந்து இந்த teacher, student, doctor, tiger, bed இது எல்லாமே கான்சனன்ஸில் ஆரம்பிக்குது. ஸோ இதை நம்ம என்ன சொல்லுவோம்? அ வச்சு நம்ம சொல்லுவோம். A bed, a tiger, a doctor, a student, a teacher. Okay, இதை தவிர்த்து இந்த கான்சனன்ஸை தவிர்த்து இந்த வவல்ஸை தவிர்த்து சில வேர்ட்ஸ் இங்கிலீஷில் இருக்குது. அது வந்து வவல்ஸில் தான் ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், யூவில் ஆரம்பிக்கிற சில வேர்ட்ஸ் பாருங்கள் ஸ்க்ரீனை. Union, united front, unicorn, used napkin, US ship. இந்த மாதிரி இது வந்து வவல்ஸில் தான் ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு நம்ம அ போடுவோம். ஆன் தானே யூஸ் பண்ணணும். ஏன் இதுக்கு அ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இங்கிலீஷ் ரூல் படி, இங்கிலீஷ் கிராமர் ரூல்ஸ் படி நம்ம வந்து ஆன் தான் சேர்க்கணும் வவல்ஸுக்கு. ஆன் தான் போடணும் வவல்ஸில் ஆரம்பிக்கிற வேர்ட்ஸுக்கு. ஆனால் சில வார்த்தைகள் மட்டும் விதிவிலக்கு. அதாவது சில வார்த்தைகளுக்கு மட்டும் நம்ம வவல்ஸில் தான் அது ஆரம்பிக்கும், ஆனால் அ போடுவோம். ஏன் அப்படின்னா இந்த பாருங்களேன், union, united front, unicorn, used napkin, US ship, இதெல்லாம் எந்த மாதிரி ப்ரொனவுன்சியேஷனில் வருதுன்னா யூவில் வருதுல்ல, YOU you அந்த ப்ரொனவுன்சியேஷனில் வருது. YOU அந்த ப்ரொனவுன்சியேஷனில் வரனால அதுக்கு நம்ம வந்து அ சேர்க்குறோம், ஆண்ட் சேர்க்காம அ சேர்க்குறோம். இதே அம்ப்ரெல்லானா அது நார்மலாக உள்ள யூ ப்ரொனவுன்சியேஷனில் வருது. அர்பன், அர்பன்னா வந்து சிட்டியை தான் அர்பன்னு சொல்லுவாங்க. இதுக்கெலாம் நம்ம ஆன் போடுவோம், this is an urban city அப்படின்னு. பட் இந்த ப்ரொனன்சியேஷன் வந்து YOU you ப்ரொனன்சியேஷனில் வருது. YOU ஒய்யில் தானே அப்போ ஆரம்பிக்குது. ஸோ அந்த ப்ரொனன்சியேஷனில் வரனால இங்கிலீஷ் ரூல்ஸ் படி இதெல்லாம் வந்து எக்ஸப்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது விதிவிலக்கு. சில வேர்ட்ஸ் வந்து AEIOUவில் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி YOU sound அது தரனால அதுக்கு ஆன் போடாமல் நம்ம அ போடுறோம். அதே மாதிரி இன்னொரு எக்ஸப்ஷன்ஸ் பார்ப்போம். அ யூனியன், அ யூனிவர்சிட்டி. ஏன்னா எல்லாம் YOU அந்த சவுண்டில் வரனால இதுக்கு அ தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் ஒன் ஆஃப், ஒன் ஆஃப் எதுக்கு ஆன் தானே யூஸ் பண்ணணும், எதுக்கு அப்படின்னா ஒன் ஆஃப், ஒன் ஆஃப் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா WON one அந்த ப்ரொனவுன்சியேஷனில் வரனால டபிள்யூவில் தானே அப்போ அந்த ப்ரொனவுன்சியேஷன் ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கு நம்ம ஆன் சேர்க்கக்கூடாது. W is not a vowel. So அதுக்கு அ தான் யூஸ் பண்ணுறோம். A used car, a useful trick, U வா ஒன், ONE தான் அது ஸ்பெல்லிங். ஆனால் அதுக்கு எப்படி ப்ரொனன்சியேஷன் WON pronunciation one, அதனால அது வவல்ஸில் வராது. ஸோ அதுக்கு அ சேர்க்குறோம். A one time chance, a uniform, YOU pronunciation. So a uniform, a U turn, a unit. Next exceptions இன்னும் அதே மாதிரி தான் ரிப்பீட்டடாக வரும். One, university, unique, uniform, unit, eucalyptus. யூக்கலிப்டஸ்னால் அது வந்து ஒரு இலை, அதில் மருந்துலாம் தயாரிப்பாங்க. அதோட ப்ரொனன்சியேஷனுமே YOUவில் தான் ஆரம்பிக்கும், யூக்கலிப்டஸ். அப்புறம் யுட்டென்சில், யுட்டென்சில்ஸ்னால் பண்ட பாத்திரங்கள் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது. அப்புறம் யூரோ, யூரோ மீன்ஸ் அது ஒரு கரன்சி, யூரோப்பியன் கரன்சியோட பேர். YOU அதை குறிக்கிறனால அது இதுக்கெலாம் நம்ம என்ன யூஸ் பண்ணணும், அ யூஸ் பண்ணணும். ஓகே. அப்புறம் he is an MBA student. MBA வந்து எம்ல தானே ஆரம்பிக்குது. ஆனால் இது என்ன ஆன் போட்டிக்கிறாங்க எல்லாருக்கும் தோணலாம். ஏன்னா அது எப்படி MBA நம்ம எப்படி சொல்கிறோம், EM அந்த ப்ரொனன்சியேஷன் வருது பாருங்கள், MBA, MBA, EM. அப்புறம் NCC student எப்படி ப்ரொனன்சியேஷன், EN, NCC. இதே வந்து எம் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க நார்மலானா அந்த ப்ரொனன்சியேஷனில் வரும், மேங்கோ, மால்தீவ்ஸ். அப்படி இருக்க சொல்ல நம்ம அ போடுவோம். This is a mango, this country, this island is called as a Maldives. So வந்து அ யூஸ் பண்ணுவோம். ஸோ எம், இந்த எம் எப்படின்னா வந்து MBA மா அந்த ப்ரொனன்சியேஷன் லெவலில் அந்த ப்ரொனன்சியேஷனில் வராதனால EM ப்ரொனன்சியேஷனில் வருது எம். அதே மாதிரி NCC student EN, N, EN, N ப்ரொனன்சியேஷனில் வருது. அதனால இதுக்கு நம்ம ஆன் சேர்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ இதுக்கெலாம் நம்ம ஆன் சேர்க்குறோம். இந்த ஸ்க்ரீனில் விசிபிளாக எல்லாத்துக்கும் நம்ம ஆன் சேர்க்கணும். அவர் ஏன் இது ஹெச்சில் தானே ஆரம்பிக்குது, எதுக்கு நம்ம ஆன் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதோட ப்ரொனன்சியேஷன் எது, OUR தான் ப்ரொனன்சியேஷன், அவர் அப்படி வரும், ஹெச் சைலண்ட். அதே மாதிரி ஹானஸ்ட் என்ன ப்ரொனன்சியேஷன்னா ஆனஸ்ட், ஓல ப்ரொனன்சியேஷன் வரும், ஆனஸ்ட். ஸோ இதுக்கும் ஆன். அப்புறம் MBBS, MBA, MA, MSc, MMR, MCom, இதுக்கெல்லாம் இஎம் ப்ரொனன்சியேஷன். ஸோ நம்ம ஆன் சேர்க்குறோம். அப்புறம் ஹானரரி, எக்ஸ்ரே, எக்ஸ்மஸ். எக்ஸ்மஸ்க்கு என்ன ப்ரொனன்சியேஷன்? எக்ஸ் தானே, இஎக்ஸ் ப்ரொனன்சியேஷன். ஸோ இது எல்லாத்துக்கும் ஆன் சேர்க்குறோம். ஓகேயா? இன்ஷால்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எக்ஸப்ஷன்ஸ். அதாவது இங்கிலீஷ் கிராமர் படி ஏஇஐஓயூவில் ஆரம்பித்தாலே என்னது ஆன் தான் சேர்க்கணும். ஆனால் இந்த மாதிரி சில எக்ஸப்ஷன் வேர்ட்ஸை நம்ம படித்து வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு நம்ம கரெக்டான ஆர்டிகல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம் இன்ஷால்லா. ஸோ ப்ரொனன்சியேஷன் பேஸ் பண்ணி தான் ஆர்டிக்கல் ப்ளேஸ் பண்ணுமே தவிர இந்த மாதிரி லெட்டர்ஸை பேஸ் பண்ணி கிடையாது. ஸோ ப்ரொனன்சியேஷன் நல்லா பார்த்துக்கிடுங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக ஆர்டிகல்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ண உதவும். நெக்ஸ்ட்டு இந்த 10 எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துக்கிறேன். இன்ஷால்லா அதை டெஸ்ட் இப்போ நீங்கள் எழுதி சப்மிட் பண்ணுங்கள்.
வரும், எதுக்கு ஆன் வரும் அப்படின்னு. இப்ப 7:20 ஆகுது. இன்ஷால்லா 7:25க்குள்ள எழுதுங்க. எதுக்கு அ வரும், எதுக்கு ஆன் வரும். கொஸ்டின் எழுத தேவையில்லை, ஜஸ்ட் நம்பர் அண்ட் அவா ஆன் ஆன் மட்டும் போட்டா போதும்.
சிஸ்டர், ஸ்கிரீன் தெரியல சிஸ்டர்.
ஸ்க்ரீன் தெரியலையா? ஓகே ஃபைன், சாரி, ஒரு நெட் கனெக்ஷன் போல. ஒன் மினிட். இப்ப தெரியுதாமா? ஓகே, இப்ப தெரியுதா? எழுதுங்க. இப்ப 7:22 ஆயிருச்சு. 7:26 or 27. அப்போ ஜஸ்ட் ஏவா ஆனான் போட்டுருங்க, கொஸ்டின் நம்பர் போட்டுருங்க, போதும். நோட்ல எழுதுங்க, கொஸ்டின் நம்பர் மிஸ் பண்ணாம போட்டுருங்க. தனி அர்த்தம் எதுவும் கிடையாது. பட் நம்ம வந்து ஒரு பேர்ச்சொலுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம என்ன சேர்க்கணும்? அ, ஆன் இல்ல த சேர்க்கணும். ஓகே, இப்ப த என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
த எங்கெங்க நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஆர்டிகல்ஸ்னா பெயர் சொற்குறிகள். தனித்து இதுக்கு ஒரு அர்த்தமோ இல்ல இதுக்கு ஒரு மீனிங்கோ நம்மளால கொடுக்க முடியாது. அ அண்ட் the இல்ல த அப்படின்னா எங்கெங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இன்ஷால்லா பார்ப்போம். த இதுக்கு பேர் வந்து டெஃபினிட் ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், அ ஆன வந்து இன்டெஃபினிட் ஆர்டிக்கல்னு சொல்லுவாங்க. இன்டெஃபினிட் ஆர்டிக்கல். தவை வந்து டெஃபினிட் ஆர்டிக்கல்னு சொல்லுவாங்க. டெஃபினிட் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் நம்ம வந்து இந்த தவை யூஸ் பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட நவுன்ஸ்க்கு தான் நம்ம வந்து த யூஸ் பண்ண முடியும். குறிப்பிட்ட பொருளையோ அல்லது ஒரு நபரையோ சொல்ல பயன்படுத்துவது the. Used for vowels as well as consonants. அதாவது வவல்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், ஏஇஐஓயூல ஆரம்பிக்கிற வார்த்தைகளுக்கும் யூஸ் பண்ணலாம். கான்சனன்ட்ஸ்னா இந்த பி சி டி ஏஇஐஓயூவை தவிர்த்து உள்ள அனைத்து லெட்டர்ஸ் இருக்குல்ல, அதுக்கும் நம்ம என்ன செய்யலாம், த யூஸ் பண்ணலாம். த வந்து போத் ரெண்டுக்குமே காமனான கான்சனன்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், வவல்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஆனா டெஃபினட்டா தான் அதை யூஸ் பண்ண முடியும். அ அண்ட் அளவுக்கு நம்ம வைடா யூஸ் பண்ண முடியாது. டெஃபினட்டா ஒரு குறிப்பிட்ட பொருளையோ இல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளையோ சொல்லும் போது நம்ம வந்து த யூஸ் பண்றோம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் த எங்க யூஸ் பண்றோம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம வந்து த யூஸ் பண்ணுவோம். இப்ப பாருங்க, I purchase a book yesterday. நான் நேத்து வந்து ஒரு புக் வாங்கினேன். அப்ப அ புக் தான் நம்ம சொல்லுவோம், ஏதோ ஒரு புக் வாங்குறோம். So I purchase a book yesterday. I read the book. நான் அந்த புக்கை என்ன செஞ்சுட்டேன், படிச்சுட்டேன். இப்ப செகண்ட் சென்டென்ஸ்ல என்ன ஆயிருது, அந்த புக் நம்மளுக்கு வந்து பரிச்சயம் ஆயிருது. ஃபர்ஸ்ட் தான் அது என்னது, அ புக், ஏதோ ஒரு புக் வாங்கினேன், அது பரிச்சயம் இல்லாத ஒரு சொல். அப்ப நம்ம அ யூஸ் பண்றோம். செகண்ட் சென்டென்ஸ்ல என்ன, அந்த புக்கு பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம நேத்து வாங்கின புக்குன்னு. ஸோ செகண்ட் சென்டென்ஸ்ல என்ன சொல்றோம், I read the book. Second சென்டென்ஸ்ல அந்த அ புக் வந்து த புக்கா மாறுது. அதாவது பரிச்சயம் இல்லாத ஒரு விஷயத்த சொல்லும் போது நம்ம அ யூஸ் பண்றோம். அது கொஞ்சம் பரிச்சயம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கிறீங்களா, அப்ப நம்ம வந்து த வா அதை மாத்தி, சரியா? நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம என்ன சொல்றோம், த சொல்றோம். அதாவது அந்த விஷயத்துக்கு ஒரு குறிப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை தவா மாத்திடுறோம். For example, I was speaking to a friend. நான் வந்து ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுறேன், ஏதோ ஒரு friend, a friend on the telephone.
நான் போஸ்ட் பண்றேன். ஓகே, நம்ம வந்து த அந்த சப்ஜெக்ட் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓகே, த அப்படின்னா எது நல்ல பரிச்சயமான ஒரு விஷயங்களுக்கு, நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு நம்ம என்ன செய்யறோம், அந்த த யூஸ் பண்றோம். நம்ம குறிப்பிட்டு இருக்கிறோம் ஒரு சென்டென்ஸ்ல அந்த விஷயத்தை ஏற்கனவே குறிப்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னாலே அதுக்கு நம்ம த யூஸ் பண்றோம். For example, I was speaking to a friend. நான் ஒரு ஃப்ரெண்ட்டை பேசுறேன், ஏதோ ஒரு friend, on the telephone in my house. என் வீட்ல இருக்கிற ஒரு டெலிஃபோன். அப்ப அந்த டெலிஃபோனுக்கு நீங்க ஏற்கனவே அட்ரஸ் கொடுத்துட்டீங்க, என் வீட்ல இருக்கிற ஒரு டெலிஃபோன் அப்படின்னு. அப்ப பரிச்சயமாயிருச்சு அந்த டெலிஃபோன். ஸோ the telephone அப்படின்னு சொல்றோம். I bought a shirt. நான் ஒரு சட்டை வாங்கினேன். The shirt was expensive. Next சென்டென்ஸ்ல என்ன சொல்றீங்க? The shirt. First அ ஷர்ட்னு சொன்னீங்க, அப்புறம் த ஷர்ட்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த ஷர்ட் வந்து நம்மளுக்கு பரிச்சயம் ஆயிருச்சு. I bought a shirt. நான் ஒரு சட்டை வாங்கினேன்.
சிஸ்டர், ஸ்கிரீன் தெரியல சிஸ்டர்.
என்ன என்ன சிஸ்டர்?
ஸ்க்ரீன் தெரியல சிஸ்டர்.
என்ன?
ஸ்கிரீன் தெரியல சிஸ்டர்.
ஓகே, ஒன் மினிட். இன்னும் கனெக்ஷன் இஷ்யூஸா இருக்கும்னு நினைக்கிறேன். One minute. Okay, தெரியுதா?
தெரியுது சிஸ்டர், அல்ஹம்துலில்லாஹ்.
தேங்க்ஸ்மா சொன்னதுக்கு. Okay, I bought a shirt. நான் ஒரு சட்டை வாங்கினேன். The shirt was expensive. அந்த சட்டை வந்து விலை உயர்ந்ததாக இருந்தது. The shirt next சென்டென்ஸ்ல மாத்திரும், ஏன்னா நம்மளுக்கு அந்த ஷர்ட் பத்தி தெரிஞ்சிருச்சு. So I saw a monkey. நான் ஒரு குரங்கை பார்த்தேன். The monkey was eating a banana. அந்த மங்கி வந்து பனானா சாப்பிடுது. ஃபர்ஸ்ட் அ மங்கின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் அந்த குரங்கு நம்மளுக்கு பரிச்சயம் ஆயிருச்சு, ஏன்னா நம்ம பார்த்துட்டோம் அதை. ஸோ நெக்ஸ்ட் சென்டென்ஸ்ல த மங்கி அப்படின்னு மாத்துறோம். ஸோ நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒண்ணு ஆர் அந்த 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 பெயர்ச்சொல் ஏற்கனவே அட்ரஸ் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு தன்னு சொல்றோம். தெரியாத ஒண்ணு புதுசா நம்ம அதை இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னா அ சொல்றோம். ஓகேயா? I sat on a chair. நான் வந்து ஒரு சேர்ல உட்கார்ந்தேன். The chair was brown in colour. நான் ஒரு சேர்ல உட்கார்ந்தேன். அப்பதான் நம்ம அந்த சேரை இன்ட்ரடியூஸ் பண்றோம். ஸோ அ சேர். அப்புறம் என்ன ஆயிருச்சு? ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி அது நமக்கு பரிச்சயம் ஆன பிறகு the chair was brown in colour, the chair அப்படின்னு நம்ம மாத்திடுறோம். ஸோ the எதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும்? நல்லா நமக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த இதுக்கு அந்த பொருளுக்கு ஏற்கனவே ஒரு அட்ரஸ் கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம அதை த யூஸ் பண்றோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து டெஃபினிட் ஆர்டிக்கல் அப்படின்னா தவை தான் நம்ம என்ன செய்யறோம்? டெஃபினிட் ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்றோம். இன்டெஃபினிட் ஆர்டிக்கல்னா அ ஆன சொல்றோம். Okay, definite article means the.
எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணும்? This is a dog, the dog is brown. இது ஒரு நாய், அந்த நாய் வந்து பிரவுன் கலர்ல இருக்குது. இந்த டாக் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். ஸோ அ டாக்னு சொல்றோம். நெக்ஸ்ட் த டாக்னு மாத்துறோம், ஏன்னா அது தெரிஞ்சிருச்சு அதை பத்தி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து ஒரு ஆள்கிட்ட பேசுறீங்க, அந்த ஆளுக்கு வந்து அந்த விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சிச்சுனாலும் நம்ம த யூஸ் பண்றோம். I am going to the bank. இப்ப அந்த ஆளுக்கு பேங்க்னா என்னன்னு தெரியும் கண்டிப்பா நீங்க பேசுறவங்கள்ட்ட. ஸோ அது தெரிஞ்ச விஷயங்கள் அப்படின்னா I am going to a bank நம்ம சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கு தெரியும்ல ஏற்கனவே. ஸோ நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், அவங்களுக்கு நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன் தெரியும், அது என்ன நம்ம கொடுக்குற நம்ம சொல்ற விஷயம் தெரியும்னா அதுக்கு நம்ம த யூஸ் பண்றோம். I am going to the bank. There is someone knocking at the door. அந்த கதவுல யாரோ தட்டுறாங்க. It must be the computer repairman. Computer repair பண்றவரா இருக்கும், த கம்ப்யூட்டர் ரிப்பேர்மேனா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேயா? அதாவது தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றோம். நெக்ஸ்ட் வந்து நேச்சுரலான பிளேசஸ் இருக்குல்ல, இந்த beach, mountain, then ocean, sea, river, இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான இயற்கையோட சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம அ யூஸ் பண்ண மாட்டோம், த தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேயா? Let's go to the beach. இந்த இயற்கையோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன, கிராஸ் லேண்டு, பிளாட்யூஸ், மலை முகடுகள், பிளெயின்ஸ், சமவெளிகள், அந்த மாதிரி இயற்கையோட ஒன்றின விஷயங்கள் இருக்குல்ல, டெசர்ட், ஃபாரஸ்ட், இந்த மாதிரி இயற்கையோட ஒன்றின விஷயங்கள் வந்து நம்ம த யூஸ் பண்ணணும். அ யூஸ் பண்ண வேண்டும். யூஸ் மோர் அக்யூரேட்டா நம்ம படிக்கிறோம், எது கரெக்டா வரும், எது அக்யூரேட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு படிக்க சொல்ல நம்ம வந்து த யூஸ் பண்றோம். Okay, let's go to the beach. I love to camp in mountains அப்படின்னா நான் மவுண்டெயின்ஸ்ல போய் தங்க ஆசைப்படுவேன் அப்படின்னு இருக்குது. ட்ரெக்கிங்லாம் சில பேர் ஆசைப்படுவாங்களா, மவுண்டெயின்ஸ் ஏறி கம்பட்ட அந்த ஊருக்கு போய் அங்க போய் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. இயற்கையோட விஷயங்களுக்கு முன்னாடி நான் என்ன யூஸ் பண்ணணும். யூனிக்கான விஷயங்கள், யூனிக்னா வந்து இந்த மாதிரி தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அது ஒண்ணுதான் இருக்கும் அப்படின்னு. அந்த sky, earth, star, Pluto, Uranus, இந்த மாதிரி என்வரான்மெண்ட், இந்த மாதிரி உலக நேச்சுரல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் த யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி யூனிக்கான தனியான இயற்கை நம்ம எப்படி சொல்றது, இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி யூனிவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட விஷயம் சன், ஸ்டார், கேலக்ஸி யூஸ் பண்ணணும், த யூஸ் பண்ணணும். ஓகேயா? பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நம்ம த யூஸ் பண்றோம். ஓகேயா? ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு மட்டும் நம்ம த யூஸ் பண்ணல, வேற எது எதுக்கெல்லாம் நம்ம த யூஸ் பண்ணா நல்லா இருக்கும், கரெக்டா அப்ராப்ரியேட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளாஸ்னா இப்போ வந்து the cow is an useful animal. Cow வந்து sorry a useful animal. You வந்து பாருங்க, you sound வரனால, YOU sound வரனால அ தான் நம்ம போடுறோம். த கவ், அதாவது கவுங்கிறதுலயே நிறைய டைப்ஸ் இருக்கும், ஜெர்சி அந்த மாதிரி. கவ் அந்த கிளாஸ், அந்த இனத்துக்கே கவ் தானே பேரு, அந்த ஃபீமேல் அந்த இனத்துக்கே கவ் பேரு. ஸோ அந்த கிளாஸை குறிக்கிறனால த கவ். அதே மாதிரி த கேட், கேட்லயுமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. பர்ஷியன் கேட் இருக்குது, ஸ்ட்ரீட் கேட் இருக்குது, இந்தியன் கேட், இந்த மாதிரி. ஸோ அந்த கிளாஸ் ஃபுல்லா, அதாவது லயன் டைகர் கூட கேட் ஃபேமிலின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேயா? லயன் டைகர் கூட நம்ம என்ன சொல்லுவோம், கேட் ஃபேமிலி அப்படின்னு தான் சொல்லுவோம். So the cat loves comfort. Cat வந்து கம்ஃபோர்ட், அதாவது சுகத்தை விரும்பும் அப்படின்ட்டு அந்த சென்டென்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த கிளாஸை குறிக்குது, அந்த ஃபேமிலியை குறிக்குது, ஹோல் கேட்டை குறிக்கிற விஷயங்கள், அதாவது ஹோல் கிளாஸையுமே குறிக்கிறத வந்து நம்ம த யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஓஷன், சீக்கெல்லாம் நம்ம த தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, அது சொல்லியாச்சு. இந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், the Pacific, the Black Sea. ரிவர்ஸ்னா the Ganga, the Nile. Nile is the longest river. உலகத்திலேயே ரொம்ப நீளமான ஒரு நதினா நெயில் நதி. ஓகே, நெக்ஸ்ட் டெசர்ட்ஸ்னா த சஹாரா. இந்த மாதிரி எனி டெசர்ட், எந்த the Thar desert, Thar desert வந்து நம்ம இந்தியால ராஜஸ்தான்ல இருக்குது. இதுதான் வந்து இந்தியாலேயே ரொம்ப லார்ஜஸ்ட் டெசர்ட். அப்ப த தார் டெசர்ட் தான் சொல்லணும். The Thar desert is the largest desert in India. அப்புறம் குரூப் ஆஃப் ஐலாண்ட்ஸ் இருக்குல்ல, அந்தமான் நிக்கோபார், வெஸ்ட் இண்டீஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் the Andaman and Nicobar, the West Indies அப்படின்ட்டு ஐலாண்ட்ஸுக்கு சொல்றோம். Next mountain ranges, the Himalayas. இந்த மாதிரி மவுண்டெயின், அதாவது மலைகள், மலைத்தொடர்கள், இந்த மாதிரி இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க த யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஹோலி புக்ஸ்னா இந்த ஒவ்வொரு மதத்திலயுமே அவங்களுக்கு ஒரு நூல் இருக்கும்ல. ஆனா உலக பொதுமறை, அதாவது உலகத்துக்கே உரிய நூல் வந்து குரான். இந்த மாதிரி அவங்கவுங்க மதத்துல வச்சிருக்கிற அந்த புக்ஸ் இருக்குல்ல, த, அதுக்கும் நம்ம என்ன செய்யணும், த முன்னாடி சேர்க்கணும். இந்த மாதிரி யுனிக்கான ஸ்பெசிபிக்கான விஷயங்களுக்கு நம்ம த சேர்க்கிறோம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி யுனிக்கான இந்த பிரபஞ்சம் சம்பந்தமான விஷயங்களுக்கும் த முன்னாடி சேர்க்கணும். The sun, the moon, the sky, the ocean, the sea.
ஓகேயா? இந்த மாதிரி இயற்கை சம்பந்தப்பட்டது, பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட யூனிக்கான ரொம்ப டிஃப்ரெண்டான விஷயங்களுக்கு த யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, we went on a walk in the forest yesterday. நேத்து நாங்க காட்டுல ஒரு நடைபயிற்சி போனோம். இதுல வந்து த ஃபாரஸ்ட் இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயம்னால the. Where is the bathroom, எங்க ஒரு பாத்ரூம், இது ஒரு பொதுவான விஷயம். ஸோ அதனால த யூஸ் பண்றோம். த சன், இந்த மாதிரி யூனிக்கான விஷயத்துக்கு பாருங்க த சன். அப்புறம் the world, you can go anywhere in the world, நீங்க எங்க வேணாலும் உலகத்துல பயணம் மேற்கொள்ளலாம். Clouds drifted across the sky, அதாவது கிளவுட்ஸ் வந்து மூவ் பண்ணுது, ஸ்கை அந்த வானத்தை நோக்கி வானத்தின் பக்கம் மூவ் பண்ணுது. இல்ல த ஸ்கை, த பிரசிடென்ட், இந்த மாதிரி யூனிக்கா சொல்றாங்க பாருங்க. முதல்வர் will be speaking on TV tonight, டிவில இன்னைக்கு முதல்வர் வந்து பேசுவாரு. The CEO of Total is coming to our meeting. Total, இதுல வந்து டோட்டல்னா அந்த கம்பெனியை குறிக்குது. ஓகேயா? அந்த கம்பெனியோட சிஇஓ வந்து, சிஇஓனா என்னது, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர், அதாவது ஒரு அந்த மேல் பொறுப்புல இருக்கிறவங்க. அந்த இப்ப நம்ம கூகுள் யூஸ் பண்றோம், கூகுளோட சிஇஓ யாருன்னு தெரியுமா? எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சவங்க இன்ஷால்லா மெசேஜ் பண்ணுங்க. நம்ம எல்லாத்துக்கும் இப்ப கூகுள் தான் யூஸ் பண்றோம். உலகளாவே அதிகமா யூஸ் பண்ற டூல் வந்து கூகுள் தான். பட் அந்த கூகுளோட சிஇஓ வந்து இந்தியாவை சேர்ந்தவர் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். தெரியுமா? எஸ், அல்ஹம்துலில்லாஹ், Sundar Pichai. Okay. Yes, so the CEO means chief executive officer, அந்த நிறுவனத்தோட தலைவர் அவங்க வந்து இன்னைக்கு மீட்டிங்க்கு வராங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயங்களை குறிக்கும் போது நம்ம த யூஸ் பண்றோம். இதுதான் வந்து த அ ஆனோட யூசேஜ். எங்கெங்கெல்லாம் அ யூஸ் பண்ணணும், எங்க ஆன் எங்க த அப்படின்னு வந்து பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் புரியுதா? நம்ம கிளாஸ் முடிக்கிற டைமும் வந்துருச்சு. புரியுதா எல்லாருக்கும்? அல்ஹம்துலில்லாஹ். ஓகே ஓகே, வேற எல்லாரும் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். எனி டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. நான் நடுவுலேயே கொஸ்டின் கேட்டேன், டெஸ்ட் வச்சுட்டேன். ஸோ நான் எண்ட் ஆஃப் the session எதுவும் கேட்கல. உங்களுக்கு புரிஞ்சதா அப்படின்னு சொல்லுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இன்ஷால்லா கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே ஓகே then இன்ஷால்லா நீங்க டெஸ்ட் எழுதுனீங்கல்ல, உடனே இன்ஷால்லா அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் குரூப்ல அந்த போட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணிருங்க.
ஓகேம்மா. ஓகே மேம், கிளாஸ் ஃபினிஷ் பண்ணிக்கலாம் மேம். ஓகே, துவா சொல்லுவோமா? எல்லாரும் துவா ரிசைட் பண்ணுங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன்.
ஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.